வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். தொடர்ந்து வண்ண சமீட்சை அமைப்பில் உள்ள குறைபாடுகள் சரி செய்யப்படாவிட்டால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் தொடர்ந்து ஓட்டுநர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்று லோகாமோட்டிவ் இயக்க பொறியியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை ஏற்றுமதிகள் மீதான வரிகளை குறைப்பதை நோக்கமாக கொண்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக இலங்கை அரச குழு ஒன்று வெள்ளிக்கிழமை அமெரிக்காவுக்கு புறப்பட உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இன்று தெரிவித்திருக்கிறார். வடக்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட நால்வர் குழு யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்ட இருநூற்றி எண்பத்தி ஒரு பேர் குறித்து விவரங்களுடன் சமர்ப்பித்த விசாரணை அறிக்கை இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர்களில் தொன்னூற்றி ஐந்து சதவீதத்துக்கு அதிகமானோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு கால பகுதியில் யாழ் பிரதேசத்திலிருந்து சீருடை தரப்பினரால் வலிந்து கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று அதில் தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி மனித புதகுழி அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு தன்னையும் அனுமதிக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நீதிமன்றில் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். திருகோணமலை மாவட்ட பிராந்திய ஊடகவியலாளர் எம் எச் யூசப் மீது மணல் மாபியாக்களால் தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருப்பதோடு கொலை மிரட்டலும் அவருக்கு விடுக்கப்பட்டுள்ளதாக கந்தளாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொழும்பு ராணுவ தலைமையகத்தில் அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த சம்பவத்தில் பொன்சேகாவை படுகொலை செய்ய முயன்றதாக மூன்று பிரதிவாதிகள் மீது குற்றச்சாட்டுகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. வழக்கின் மேலதிக விசாரணை ஆகஸ்ட் நாலாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தற்போது அதிகரித்து வரும் யானை மனித மோதலை கட்டுப்படுத்தும் வகையில் சுற்றாடல் அமைச்சினால் புதிய ஒழுங்கு விதிகள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. மாத்தளை தம்புல்கமவில் பதினெட்டு வயது இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்தமை மற்றும் கொலைக்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் ஜனக பண்டாரா தென்னக்கோனுக்கு எதிராக கண்டி மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை வலுவற்றதாக்கும் கட்டளை ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி சட்டமா அதிபர் தாக்கல் செய்த விசேட மேன்முறையீட்டு மனுவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தற்போது அதிகரித்து வரும் யானை மனித மோதலை கட்டுப்படுத்தும் வகையில் சுற்றாடல் அமைச்சினால் புதிய ஒழுங்கு விதிகள் அறிமுகப்படுத்தப்படுகிறது.
வெலிகம உடுகாவ பகுதியில் இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்ததாக காவல்துறை ஊடகப் பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரஸ் சபையின் உறுப்பினரான தாரக நாணயக்காராவின் வீட்டின் மீது இன்று காலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது அடையாளம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணியாற்றும் சிறை காவலாளியின் வீட்டின் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. துபாயிலிருந்து இலங்கைக்குள் ஒன்று தசம் ஒரு பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள முப்பத்தி ஐந்து கிலோ தங்கத்தை கடத்த முயன்றதற்காக முப்பத்தி இரண்டு வயதுடைய இலங்கை பயணியொருவர் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பயிற்சி பெண் வைத்திய நிபுணர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்காக சந்தேக நபர் விடுத்த கோரிக்கை அனுராதபுரம் பிரதான நீதவானால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான ஆறு மாத கால பகுதியில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடுகளுக்கு பயணித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்திருக்கிறது. இந்த மாதத்தின் முதல் பதிமூன்று நாட்களில் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் இலங்கையை சென்றடைந்திருக்கிறார்கள். கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்று இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் மழைக்காலங்களில் பொது கட்டமைப்புகள் சீரழிவதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஊழலே காரணம். இந்த தவறுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டிய காலம் வந்துவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பாரதிய ஜனதாவை விமர்சித்துள்ளார். மயிலாடுதுறையில் முதல்வர் ஸ்டாலின் நேற்று சாலை வலம் மேற்கொண்டார். சாலையில் இருபுறங்களிலும் மக்கள் திரண்டு நின்று உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். அவர்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் உறுதியளித்தார். ஹைதராபாத்தில் மிளகு ஸ்ப்ரே அடித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். வகுப்புவாதம், பிராந்தியவாதம் போலவே ஜாதி ரீதியான கருத்துக்களை நம்பி செயல்படும் அரசியல் கட்சிகளும் நாட்டுக்கு சமமான அளவில் ஆபத்தானவை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் ஜூன் மாதத்தில் வேலையின்மை விகிதம் ஐந்து தசம் ஆறு சதவீதமாக பதிவாகியுள்ளது. இந்தியாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வது குறித்த அடுத்த கட்ட பேச்சு செப்டம்பரில் நடைபெறுகிறது. டெஸ்லா நிறுவனம் இந்தியாவின் அதன் முதல் காட்சியகத்தை திறந்திருக்கிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பை நகரில் அது அமைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இந்தியாவின் சுபான்சு சுக்லா உள்ளிட்ட மூன்று வீரர்கள் மற்றும் ஒரு வீராங்கனை ராகன் கிரேஸ் விண்கலத்தில் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்பிவிட்டார்கள்.
விழுப்புரம் மற்றும் சேலம் பகுதியில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத காவல்துறை அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்ய டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. சிறையில் அடைக்கப்படும் போதே மாற்றுத்திறனாளி கைதிகளை அடையாளம் காண வேண்டும் என்று தமிழக சிறை அதிகாரிகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சளியால் பாதிக்கப்பட்ட எட்டு மாத குழந்தை பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று சென்னையில் இடம்பெற்றிருக்கிறது. தைலம் மற்றும் கற்பூரம் தேய்த்தால் சளி பிரச்சனை இல்லாமல் போய்விடும் என்று நினைத்து அந்த இரண்டையும் சேர்த்து குழைத்து குழந்தையின் மூக்கில் தேய்த்ததால் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. புகழ்பெற்ற மருதனோட்ட பந்தய வீரர் பௌஜா சிங்கின் மரணத்துக்கு வழிவகுத்த விபத்து தொடர்பாக முப்பது வயதுடைய வெளிநாட்டு வாழ் இந்தியர் பஞ்சாப் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வெளிநாடுகளில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு உகந்த நகரங்களின் பட்டியலில் சென்னை பன்னெண்டு இடங்கள் முன்னேறி நூற்றி இருபத்தி எட்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த குகை மிகவும் சக்தி வாய்ந்தது. கடவுளின் அனுக்கிரகம் இங்கு நிரம்பி இருக்கிறது. இந்த இடத்தை விட்டு என்னை வெளியேற்றாதீர்கள். இந்த காட்டில் இருக்கும் பாம்புகளும் விஷப்பூச்சிகளும் எங்களுக்கு நண்பர்களாகிவிட்டன. அவற்றை தொந்தரவு செய்தால் மட்டுமே அவை நம்மை தீண்டும் என்று கர்நாடகாவில் இரண்டு மகள்களுடன் எட்டு ஆண்டுகளாக குகையில் வாழ்ந்த ரஷ்ய பெண் பகிர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். சென்னையில் ஆமணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைந்து எழுபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் விலை நாற்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் ஹாங்காங்கில் சட்டக்கல்லூரி மாணவர் ஒருவர் தமது சக மாணவிகள் ஆசிரியர்களின் படங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு ஆபாச காட்சிகளாக மாற்றியிருக்கிறார். அதனை காண்பவர்கள் அதனை உண்மையென்று நம்பும் வகையில் அவர்களின் குரல் வடிவுடன் அவர் பொய்யாக உருவாக்கியிருந்தார். அவர் மீது விசாரணை தொடங்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். ஹாங்காங்கில் இதுபோன்ற குற்றச்செயல் அம்பலத்துக்கு வந்திருப்பது இதுவே முதல் முறையாகும். சிறிய ரக விமானம் ஒன்று கடத்தப்பட்டதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து கனடாவின் முக்கியமான விமான நிலையங்களில் ஒன்றான வன்கூவர் அனைத்துலக விமான நிலையத்தின் செயல்பாடுகள் நேற்று தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. அமெரிக்காவின் அழுத்தத்துக்கு ரஷ்யா ஒருபோதும் பணியாதென்று அந்த நாட்டு அரசு தெரிவித்திருக்கிறது. உக்ரைனின் துணை பிரதமராகவும் பொருளாதார அமைச்சராக பொறுப்பு வகிக்கும் யூலியா சிவிடன்கோவை நாட்டின் புதிய பிரதமராக நியமிக்க அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி பரிந்துரைத்திருக்கிறார். காசாவில் கடந்த ஆறு வாரங்களில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும் இடங்களுக்கு அருகே சுமார் எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அலுவலகம் தெரிவித்திருக்கிறது.
இஸ்ரேலின் காசா இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை உலக நாடுகள் எடுக்க வேண்டிய நேரம் இது என்று ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்துக்கான ஐக்கிய நாடுகளின் விசேட அறிக்கையாளர் பிரான்செஸ்கோ அல்பெனிஸ் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தலிபான் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தங்கள் படையினருடன் இணைந்து பணியாற்றிய ஆயிரக்கணக்கான ஆப்கானியர்களுக்கு தங்கள் நாட்டில் அடைக்கலம் அளித்திருப்பதாக பிரிட்டன் அரசு தெரிவித்துள்ளது. சிரியாவில் துன்புறுத்தப்படுவதாக கூறப்படும் சிறுபான்மை துருஸ் இனத்தவருக்கு ஆதரவாக இஸ்ரேல் நடத்திய தீவிர தாக்குதலை தொடர்ந்து அவர்கள் வசிக்கும் பகுதியில் போர் நிறுத்தம் மேற்கொள்வதாக சிரியா அரசு நேற்று தெரிவித்திருக்கிறது. உலகம் முழுவதும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்று தசம் நான்கு கோடி குழந்தைகளுக்கு அதிகமானோருக்கு ஒரு தடுப்பூசி கூட செலுத்தப்படவில்லை என்று ஐக்கிய நாடுகள் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்தோனேஷியாவுடனான புதிய வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை எட்டிவிட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அதன்படி இந்தோனேஷிய இறக்குமதிகள் மீதான திட்டமிடப்பட்ட வரிகளை முப்பத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து பத்தொன்பது சதவீதமாக குறைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சிங்கப்பூர் மூத்த அமைச்சர் லீ சியான் லுங் அமெரிக்காவின் வர்த்தக வரியால் ஏற்படும் தாக்கம் தற்காலிகமானதல்ல, உலகம் மீண்டும் பழைய எல்லைக்கு திரும்பாதென்று குறிப்பிட்டிருக்கிறார். அர்ஜென்டினாவைச் சேர்ந்த பெண் ஜப்பானிய ஹோட்டலில் யந்திர மனித கருவிகள் வரவேற்பு சேவை வழங்கியதைக் கண்டு பெரும் வியப்படைந்ததாக இணையத்தில் தெரிவித்திருக்கிறார். ஹோட்டலின் வரவேற்பு பகுதியில் மனிதர்களைப் போல தோன்றும் உயர்ரக யந்திர மனித கருவிகள் அவருக்கு சேவை அளித்துள்ளன. ஜப்பானில் தாடை பெரிதாக இருப்பதால் ஒருவர் பிரபலம் அடைந்திருக்கிறார். உருவ கேலிக்கும் அவர் ஆளாகிய சூழலில் தற்போது மிக பிரபலமடைந்திருக்கிறார். இந்தோனேஷியாவில் கடத்தப்பட்ட ஆறு சிசுக்களை அதிகாரிகள் பத்திரமாக மீட்டிருக்கிறார்கள். உலகிலே வெளிநாட்டு மாணவர்கள் படிப்பதற்கான சிறந்த நகரங்களின் பட்டியலில் தென்கொரியாவின் சோல் நகரம் முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இனி விளையாட்டுச் செய்திகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒலிம்பிக் தொடரில் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி முதல் கிரிக்கெட் போட்டிகள் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூலை இருபது மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் பதக்கத்துக்கான போட்டிகள் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிங்க் பந்து போட்டிகளில் மிட்செல் ஸ்டார்க் இமாலய இலக்கை அடைந்திருக்கிறார். அணித் தேர்வுகளில் பாரபட்சம் மற்றும் செல்வாக்கு செலுத்துவதாக தம்மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் சிரேஷ்ட உதவி பயிற்றுவிப்பாளர் முகமது சலாஹுதீன் நிராகரித்திருக்கிறார். ஜப்பான் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ருதுபர்ணா பாண்டா ஸ்வேத பர்ணா பாண்டா கூட்டணி தோல்வியை சந்தித்துள்ளது. ஆடவர் ஒற்றையர் டென்னிஸ் தரவரிசை பட்டியலில் இத்தாலியின் யானிக் ஷின்னர், மகளிர் தரவரிசை பட்டியலில் பெலருசின் அரினா சபலங்கா ஆகியோர் தொடர்ந்து முதலிடத்தில் இருக்கிறார்கள். இங்கிலாந்தின் கால்பந்து அணியான செல்சி இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் சிறந்த அணியாக மாறியுள்ளது. பாரிஸ் சென்ட் ஜெர்மன் அணியை மூன்றுக்கு சைபர் என்று வீழ்த்தி கிளப் உலக கோப்பையை வென்றதால் இந்த அணி உலகம் முழுவதும் புகழ் பெற்றுள்ளது.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பது சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் எழுபது சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஒரு ரூபாய் பத்து சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஒரு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் எழுபது சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஏழு ரூபாய் ஏழு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் நானூற்றி மூன்று ரூபாய் இருபத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பதினாலு ரூபாய் தொன்னூற்றி இரண்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி பத்தொன்பது ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் அறுபத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலியொலிருப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.